என் தங்கமே, நீ இப்போது மனதில் புண்ணாக, வேதனையாக, குழப்பத்தோடு இருக்கிறாய். நீ நினைக்கின்றாய், ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கிறது? என் மனதுக்கு மட்டும் ஏன் இப்படி சோகமே? உன் கண்களில் நீர் துளிக்கிறது. உன் இதயம் சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. உன் நாக்கில் உண்ணும் உணவின் ருசியே இல்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ ஒரு மிகப்பெரிய தவறு செய்கிறாய். உனது உணவை எப்படி உண்ணுகிறாய்? ஒருவன் கோபத்தோடு சாப்பிட்டால் அந்த உணவு விஷமாகிவிடும். ஒருவன் சோகத்தோடு சாப்பிட்டால் அந்த உணவு நோயாக மாறும். ஒருவன் பயத்தோடு சாப்பிட்டால் அந்த உணவு சக்தியற்றதாகிவிடும். உன் உணவை எப்படி உண்ணுகிறாயோ அதுவே உன் வாழ்வை எப்படி மாற்றுகிறதென்று தீர்மானிக்கிறது. உன் கஷ்டம் நீடிக்க வேண்டுமா? உன் வாழ்க்கை இன்னும் இருளாக வேண்டுமா? இல்லை, நீ மாற்றத்தை வேண்டுகிறாய். நீ தயாராக இருக்கிறாய். அப்படியென்றால் இனிமேல் உன் உணவை சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடும் உண்ண வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் ஒளி பிறக்கும். மனநிலை உணவை எப்படி மாற்றுகிறது? உன்னிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என் பிள்ளையே, ஒரு நாள் நீ சந்தோஷமாக இருந்தால் அன்றைய உணவு ருசியாக இருந்ததா? உன் மனம் பூரிப்பாக இருந்ததா? ஆனால் ஒரு நாள் நீ துக்கத்தில் இருந்தால் அன்றைய உணவுக்கு எந்த ருசியும் இல்லை என்று நினைத்தாயா? உன் உடம்பு சோர்ந்து போனதா? இதன் அர்த்தம் என்ன? உன் மனநிலை உன் உடம்பையும் உன் உணவையும் மாற்றிவிடுகிறது. எனவே நீ உன் உணவை எப்படி உண்ணுகிறாயோ அதுவே உன் உடம்பை எப்படி மாற்றும் என்பதற்கு காரணம். அதுவே உன் வாழ்வையும் மாற்றும். கண்ணீர் சிந்திக்காதே, உணவை நாசமாக்காதே. என் பிள்ளையே, நீ உன் கண்ணீரை உன் உணவுடன் கலந்து சாப்பிட்டால் அது உன் உடம்பிற்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் மனதிற்கும் நச்சாகிவிடும். நீ கோபத்துடன் துக்கத்துடன் உண்ணினால் அந்த உணவு உன் கஷ்டத்தை மேலும் அதிகரிக்க செய்யும். எனவே கண்ணீர் சிந்தியபடியும் உன் சோகம் நினைத்தபடியும் உணவை உண்ணாதே. அதற்கு பதிலாக ஒரு நம்பிக்கையுடன் உண்ணு, ஒரு புன்னகையுடன் உண்ணு. அதுதான் உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் வழி. முருகர் வாக்கு. இனிமேல் நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்தாலும் உன் உணவை சந்தோஷத்துடன் நம்பிக்கையுடன் உண்ண வேண்டும். அப்போதுதான் உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உன் மனம் தெளிவாக இருக்கும், உன் வாழ்க்கை செழித்து இருக்கும். இது முருகனின் வாக்கு. நீ முடிவெடுத்தால் உன் வாழ்க்கை மாறும், உன் கஷ்டம் ஒழியும், உன் முகத்தில் ஒளி பிறக்கும். என் தங்கமே, இனிமேல் சாப்பிடும் போது புன்னகையுடன் உண்ணு. உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ இப்போது எனக்காக காத்திருக்கிறாய். நான் உன்னை தற்சமயம் இங்கே நிறுத்த மாட்டேன். உன் உள்ளம் இன்னும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது.
உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் தெளிவாக்கவே நான் இங்கே வருகிறேன். நீ எப்போது சாப்பிடும்போது உன் கண்களில் கண்ணீர் இருக்கும், உன் இதயம் வேதனையில் அழுகிறது, உன் மூச்சு கூட சீராக செல்ல முடியாமல் திணறுகிறது. அப்படியென்றால் உன் உடம்பு எப்படி அந்த உணவின் சக்தியை உறிஞ்ச முடியும்? உன் உடல் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? உன் வாழ்க்கை எப்படி செழிக்கப் போகிறது? என் தங்கமே, நீயே உணர வேண்டும். உன் உணவு என்பது உன் உடம்பிற்கே அல்ல, அது உன் மனதிற்கும் உன் ஆன்மாவிற்கும் தேவையான சக்தி. நீ அதை பராமரிக்காவிட்டால் உன் வாழ்வில் மாற்றம் எப்படி வரும்? இனி சாப்பிடும்போது இந்த மூன்று விஷயங்களை மறந்துவிடாதே. ஒன்று, உணவை நன்றியுடன் உண்ணு. உன் முன்னால் உள்ள உணவை பார்த்து நீ நினைத்தாயா, இந்த உணவிற்காக எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள்? அதை நீ நன்றியுடன் உண்ண வேண்டும். அப்போதுதான் அந்த உணவு உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது, உணவை அமைதியாக சந்தோஷத்துடன் உண்ணு. ஒருவன் கோபத்தோடு இருக்கும்போது எதுவும் சரியாக செய்ய முடியாது. அதேபோல் நீ கோபத்தோடு அழுகையோடு சாப்பிட்டால் அது உன் உடம்புக்கு நல்லதா இருக்கும். அதனால் சாப்பிடும் நேரத்தில் உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். கொஞ்சம் மகிழ்ச்சி கொள். நீ புன்னகையுடன் சாப்பிடு. நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். மூன்றாவது, உணவை உன் வாழ்வின் மாற்றமாக நினை. நீ சாப்பிடும் ஒவ்வொரு உணவுக்கும் உன் வாழ்வில் ஒரு நல்ல சக்தி சேரும் என்று எண்ணிக்கொள். நீ இந்த உணவு எனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது என்று நம்பு. அப்போதுதான் அது உன் உடம்பில் சரியாக செறிந்து உன் வாழ்க்கை நல்லது போல் திரும்பும். முருகன் உன்னிடம் ஒரு வாக்கு கேட்டுக்கொள்கிறான். நீ இன்று முதல் உணவை கோபத்தோடும் துக்கத்தோடும் பயத்தோடும் உண்ணக்கூடாது. நீ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நம்பிக்கையுடனும் உண்ண வேண்டும். இதில் ஒரு நிமிஷம் கூட தவறவிடக்கூடாது. எனக்கு வாக்கு கொடு. நான் இனிமேல் என் உணவை சந்தோஷத்தோடு உண்ணுவேன். நான் என் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வேன். நான் என் வாழ்வை உயர்த்துவேன். இதுதான் முருகனின் திருவாக்கு. இதை நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பம் காணும். உன் துயரம் மறைந்துவிடும். உன் வாழ்வில் எல்லாம் சரியாக நடக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உன் முன்னால் நிற்கிறேன். நான் சொன்ன வார்த்தைகளை நம்பு. நீ உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். இது முருகனின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, நீ என்னிடம் வாக்கு கொடுத்து விட்டாய் என்று நான் அறிவேன். ஆனால் மனித மனம் என்பது எளிதாக தளர்ந்து விடக்கூடியது. நான் சொல்லியதை ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம் நீ செய்யலாம். ஆனால் கஷ்டம் வந்தவுடன் மனம் வீழ்ச்சி அடைந்து விடக்கூடும். அதனால்தான் நான் திரும்பவும் வந்திருக்கிறேன். உனக்கு நினைவூட்ட வந்திருக்கிறேன். நீ தவறாமல் இதை கடைபிடிக்க வேண்டும். உன் வாழ்வில் கஷ்டங்கள் வருவதற்கான மூன்று முக்கிய காரணங்கள்.
ஒன்று, உன் மனநிலையை நீ பாதுகாக்காமல் விட்டுவிடுகிறாய். நீ உன் மனதை கோபத்திற்கும் கண்ணீருக்கும் நொந்து போன எண்ணங்களுக்கு உண்ணப்பட வைக்கிறாய். அதனால் உன் சோகம் நீடிக்கிறது. இரண்டாவது, உன் சாப்பாட்டு முறையை சரியாக வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறாய். நீ உணவை அவசரமாக உண்ணுகிறாய், நன்றியின்றி உண்ணுகிறாய், பயத்தோடு, அழுகையோடு, கோபத்தோடு உண்ணுகிறாய். அதனால் உன் உடம்பு கெட்டு விடுகிறது. மூன்றாவது, நம்பிக்கையை விட்டு விடுகிறாய். நீ நம்பிக்கையுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ளாமல் என்ன வாழ்க்கை இது என்று எண்ணிக்கொள்கிறாய். உன் வார்த்தைகளே உன் வாழ்வை தீர்மானிக்கிறது. நீ எதை சொல்லுகிறாயோ அதே உன் வாழ்க்கையில் நடக்கிறது. இதற்காகவே நான் இப்போது வந்திருக்கிறேன். நீ என் வார்த்தைகளைக் கேட்டு நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனிமேல் இதை செய்தால் மட்டும் உன் வாழ்க்கை மாறிவிடும். ஒன்று, உன் உணவை புன்னகையுடன் உண்ணு. உன் முன்னால் இருக்கும் உணவை தெய்வம் அளித்தது என்று நினை. அந்த உணவை நன்றியுடன் உண்ணு. அப்போதே அது நல்ல சக்தியாக உன் உடம்பில் செரியும். இரண்டாவது, உன் வார்த்தைகளை மறுபரிசீலனை செய். இனிமேல் என் வாழ்க்கை சோகமாயிருக்கிறது என்று சொல்லாதே. அதற்குப் பதில் என் வாழ்க்கை நாளுக்கு நாள் நல்லபடியாக மாறி வருகிறது என்று சொல்லு. நீ சொல்லும் வார்த்தையே உன் வாழ்க்கை உருவாகும் விதம். மூன்றாம் நேரத்திலும் நம்பிக்கையை விடாதே. நல்லது நடக்கும். வாழ்க்கை மாறும். இன்றும் சூரியன் உதயமாகிறான். அதுபோல உன் வாழ்விலும் ஒளி பிறக்கும். என் தங்கப் பிள்ளையே, நீ இந்த மூன்று விஷயங்களையும் இன்று முதல் தொடங்க வேண்டும். அப்போதே உன் வாழ்க்கையில் மாற்றம் நேரிடும். இது முருகனின் வாக்கு. நீ நம்பிக்கையுடன் இருந்தால் உன் வாழ்க்கை நல்லதாய் மாறும். நான் உன் அன்பின் தேசத்தில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் களைந்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொண்டு வருகிறேன். நீ வெற்றி பெறுவாய். நீ வாழ்வில் உயருவாய். நீ நாளை புத்தம் புதிய ஒளியாய் மாறுவாய். முருகன் உன்னோடு இருக்கிறான்.